என்னடி திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
சொல்லிட்டு வந்திருந்தா மேல தாளத்தோட வரவேற்பு கொடுத்திருப்பீங்களா?
ஆமா, உன் கல்யாணத்துக்கே மேளம் தாளம் வைக்கல, இப்பவா வைக்க போறேன்?
அதுதான் தெரியுமே. நீங்க மட்டும் செஞ்சிருந்தா என் வாழ்க்கையில பாதி பிரச்சனை போயிருக்கும்.
ஆமா, என்னமோ நான் தான் உன் வாழ்க்கையில பிரச்சனை உண்டு பண்ற மாதிரி பேசுற.
ஆமா, அத நான் வேற சொல்லணுமா? இப்ப எப்படிமா என்னை இப்படியே நிக்க வச்சே பேச போறீங்களா?
உள்ள வாடி, இவ்ளோ தூரம் வந்த உனக்கு உள்ள வர தெரியாதா என்ன? வா.
அம்மா, ஃப்ரிட்ஜ்ல பால் இருக்கா?
இருக்குமா?
ம்.
உன் கணவர் இங்க வெளியே போயிருக்காங்களா?
ஆமாம்மா, அவர் வர ஒரு வாரம் ஆகும். அத்தையும் வீட்ல இல்ல.
அதான் இங்க வருவோன்னு வந்துட்டல.
வேற எங்க போக, தனியா இருக்க பிடிக்கலம்மா.
நான் உன்னை ஒன்னும் சொல்லலையே. உனக்கு எவ்வளவு நாள் வேணாலும் இரு.
இன்னைக்கு மதியானம் என்ன சாப்பாடுமா?
உனக்கு என்ன சாப்பாடு வேணும்?
ம், உன் கையால மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா.
மீன் குழம்பெல்லாம் இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு ரசம் வைக்கிறேன்.
அப்புறம் ஏம்மா கேட்டீங்க?
சும்மா கேட்டு பார்த்தேன். ஏன் ரசம்னா சாப்பிட மாட்டியா?
வைங்கம்மா, நான் சாப்பிடுறேன்.
சுதா, சாப்பிட வாடி, சாப்பாடு ரெடி,
வரேம்மா.
சீக்கிரமா வாடி.
ஏம்மா ரசம் சாப்பாட்டுக்கே இவ்ளோ அவசரமா? ச்சே. ம், போதும்மா, போதும்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கமா, நல்லா போட்டுக்க.
இல்லம்மா, கொஞ்சம் போதும் போதும். அம்மா, ரசம் தானே வைக்கிறேன்னு சொன்னீங்க, மீன் குழம்பு வச்சிருக்கீங்க.
நீ ஆசைப்பட்டு வாய் திறந்து கேட்டல்ல, அம்மாவுக்கு மனசு கேட்கலம்மா. நீ சாப்பிடுமா. ஒரு இருநூறு ரூபாய் குடுமா, ரெண்டு நாள்ல தந்துடுறேன். பொண்ணு வந்திருக்கா, அவளுக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்.
ம், சரிம்மா, இருங்க போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ரெண்டு நாள்ல திருப்பி தந்துடுறேன். சரிம்மா.
இந்தாங்கம்மா, நாளைக்கு தந்துருங்க.
சரிம்மா.
ம். அம்மா, நீங்களும் சாப்பிடுங்கம்மா.
நீ சாப்பிடுமா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
என்னங்க, டிராவல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுமா.
ஒன்னும் ப்ராப்ளம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
மீட்டிங் எப்போங்க ஸ்டார்ட் ஆகுது?
ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ பிரேக் விட்டதுனால உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ம், சரிங்க. நான் இங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஏம்மா?
அத்தையும் கோயிலுக்கு ட்ரிப் போறேன்னு கிளம்பி போயிட்டாங்க. நீங்க வரவும் ஒரு வாரம் ஆகும், உங்க அம்மா வரவும் ஒரு வாரம் ஆகும். அங்க தனியா இருந்து என்ன பண்ண? அதான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அத சொல்லதான் கால் பண்ணேன்.
ம்.
என்ன அமைதியா இருக்கீங்க?
இல்லை, நீ அதை போகிறதுக்கு முன்னால சொல்லியிருக்கணும். போனதுக்கு அப்புறம் சொன்னா
எப்படி சொன்னா என்னங்க, ரெண்டும் ஒண்ணு தானே. நான் போறதுக்கு முன்னாடி சொன்னா என்ன, போனதுக்கு அப்புறம் சொன்னா என்ன?
அது எப்படி ரெண்டும் ஒன்றாகும்?
ஏங்க, உங்களுக்கு மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கோம், நீங்க உள்ள போங்க, அப்புறமா பேசுவோம். ஐயோ, விட்டா கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க போல.
இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆ, உன் மருமகன் கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
அது சரி, நைட்டு சாப்பிட எதுவும் செய்யணுமா?
இல்லம்மா, நான் என் ஃப்ரெண்டு கூட வெளியே போறேன். எனக்கு எதுவும் வேணாம். நீங்க வேணும்னா உங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கோங்க.
சரிம்மா.
ஆ சொல்லுடி.
எப்படி இன்னைக்கு நைட் கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் தான். ஏன் கேக்குற?
இல்லடி, எங்க அம்மா கேட்டாங்க, நைட் சாப்பிட உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. நான் உன் கூட வெளியே போறேன்னு சொல்லிட்டேன்.
உங்க அம்மாவும் நம்ம கூட வராங்களா?
சேச்சே, இல்ல, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் சாப்பிட போறோம்.
அதானே பார்த்தேன், உங்க அம்மாவும் நம்ம கூட வர போறாங்களோன்னு நினைச்சேன்.
இல்லடி.
சாப்பிட்டியாமா?
ஆ சாப்பிட்டேம்மா.
என்ன மீனாட்சி, உன்னை சாப்பிட்டியான்னு கூட உன் பொண்ணு கேட்கல? உன் பொண்ணுகிட்ட சொல்ல வேண்டியது தானே? என்ன பாக்குற? உனக்கும் ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை இருக்குல்ல? ம், கூட்டிட்டு போக சொல்ல வேண்டியது தானே? சாப்பிட்டியான்னு கூட கேட்காதவ எப்படி ஹோட்டல் கூட்டிட்டு போவான்னு நினைக்கிறியா? உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. நீ கடன் வாங்கி மீன் குழம்பு வச்சு கொடுத்த, ஆனா உன் ஆசையை நிறைவேத்த உன் பொண்ணுக்கு முடியல. சரி, நான் கிளம்புறேன், நீ பாத்துக்க.
நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமா வந்துரு. அக்கா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா. என்ன சுதா இங்க நிக்கிற?
இல்லக்கா, ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ
அவ இங்க வரேன்னு சொன்னா வந்ததும் கடைக்கு போவோம்.
சரி,
நீங்கக்கா?
எல்லாம் இவனால தான்.
புரியலக்கா.
அது ஒண்ணும் இல்லம்மா, போன வாரம் வீட்ல இருக்கும்போது ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு சொன்னேன். அதை இவன் மனசுல வச்சுக்கிட்டு அவனுக்கு கொடுக்கற காசை கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்சு இன்னைக்கு சாப்பிட வாங்கன்னு கூட்டிட்டு வந்துட்டான். நான் எவ்வளவு சொல்லியும் அவன் கேட்கல.
அதை எப்படிக்கா விட்டுற முடியும்? எங்க அம்மாவோட சின்ன சின்ன ஆசைய நான் தானே நிறைவேற்றணும். நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பெரிய ஆசையை நிறைவேற்றுவேன். அம்மா, அன்னைக்கு நீங்க சொன்னது என் மனசுக்குள்ளேயே இருக்குமா. எங்க அம்மாவோட சின்ன ஆசையாவது நிறைவேற்றணுன்ற எண்ணம் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குமா.
டேய், ஏதோ அன்னைக்கு நான் சொல்லிட்டேன்.
அப்படி இல்லைம்மா, நீங்க எங்களுக்காக மட்டும் இல்ல, மத்தவங்களுக்காகவும் ஓடிட்டு இருக்கீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. நான் படிச்சு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் உங்க மத்த ஆசையையும் நிறைவேற்றுவேன்.
ம், நீங்க எல்லாம் நல்லா இருந்து கர்த்தருக்காக வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும். அதுதான் என்னுடைய ஆசைப்பா.
ம், கண்டிப்பாம்மா.
சரி சுதா, நீயும் எங்க கூட வாயேன்.
இல்லக்கா, ஃப்ரெண்டு வருவா, நாங்க கடைக்கு போகணும்.
சுதா அக்கா, நீங்களும் எங்க கூட சாப்பிட வாங்க.
இல்லப்பா, நான் கடைக்கு போகணும், ஃப்ரெண்டு வருவா, நீங்க போங்க.
சரிங்கக்கா.
சரிம்மா, நான் வரேன்.
ம்.
பாப்பா.
ச்சே, நான் என் அம்மாவை ஹோட்டல் கூப்பிடாம போயிட்டேனே, தப்பு பண்ணிட்டேன். ச்சே, நேத்து அம்மா கிட்ட சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்கலையே. அவங்களுக்கும் ஹோட்டல் வரணும்னு ஆசை இருக்குமான்னு தெரியலையே.
சுதா, இன்னைக்கு நைட்டு கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் தாண்டி.
சூப்பர் டி, அப்ப நான் ரெடி ஆயிடுறேன்.
ஏய்,
என்னடி கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் தான். ஆனா நானும் எங்க அம்மாவும் போறோம்.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, சாரி, நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு போறேன்.
ஒன்னும் பிரச்சனை இல்லடி, நல்ல விஷயம் தான். நீ உங்க அம்மாவே கூட்டிட்டு போ.
இன்னைக்கு எதுவும் சாப்பிட செய்யணுமா?
இல்ல வேணாம்மா, நான் ஹோட்டலுக்கு போறேன்.
சரிம்மா.
நான் மட்டும் இல்லம்மா.
தெரியும், உன் ஃப்ரெண்டு கூட தானே?
இல்ல, உங்க கூட. ஆமாம்மா, நம்ம ரெண்டு பேரும் தான் போக போறோம்.
என்னடி சொல்ற?
நீங்க என் கூட வரீங்களா இல்லையா? உங்களுக்கு ஆசை இருக்கா இல்லையா?
இருக்குடி, வரேன்.
ம்
இரு, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
ம்.